அந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வா அப்படின்னா உடனே ஒரு திட்டம் கொண்டு வந்தான். பாட்டில் பீர். என்னது பாட்டில் பீரா? ஆமாங்க, ரெண்டு ஸ்கீம் பாட்டில் பீர்னு. குடிச்சிட்டு பாட்டில் கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா, குடிச்சிட்டு பாடி கொடுத்தீங்கன்னா பத்து லட்சம். காய்ச்சினான்னு விட்டாங்க. காய்ச்சினாரு, technical fault, just technical fault, methanol over, just sixty பேர் அவுட். மார்டின், ஜானக்ஷா அப்படி பூரா இங்கிலீஷ் பேரா சொல்லணும்னா நம்மளால சொல்ல வர மாட்டேங்குதுன்னா, அதனால நூத்தி நாற்பது ரூபா நூத்தி அறுபது ரூபா சரக்கு கேட்கறாங்கன்னா நீங்க வீரன் ஒரு சரக்கு கொடுங்கண்ணா. தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய ஆறு ஓடுறதுக்குங்க கள்ளச்சாராய சாவுக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் பொறுப்புன்னு சொல்லி இந்த பொதுக்கூட்ட வாயிலாக Hindu Munnani சார்பில் தெரிவிச்சுக்கணும். கள்ளச்சாராயம் செத்தோடனே, கள்ளச்சாராயம் முடிச்சு செத்தோடனே உடனே ஒரு அப்பா ஒரு அப்பாவி டிபார்ட்மெண்ட் மேல நடவடிக்கை பயங்கரமா. யாருங்க எது சொன்னாலும் செய்யக்கூடிய அந்த காவல்துறை என்ன வேலை சொன்னாலும் செய்வாங்க. குடினானா குடிப்பாங்க, அவருனா விட்டுருவாங்க, விடுறானா விட்டுருவாங்க. அவங்கள கூண்டோட சஸ்பெண்ட். ஏன் சார் அவன் என்ன பண்ணா? அவங்க சரியில்லைங்க. என்ன சரியில்லை? அறுபத்தி நாலு பேர் செத்து இருக்கிறாங்க, அதுதான் காரணம். சரி, அவங்க மட்டுமா? அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சதுக்கு அப்புறம் அறுபது பேர் செத்து இருக்காங்க. அதுக்கப்புறம் நூத்தி இருபது இடத்துல ரைடு பண்ணி பிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த உளவுத்துறைங்கிற உதவாத துறை இருந்ததில்ல, அதுக்கு என்ன சார் தண்டனை கொடுத்தீங்க? அந்த விஓக்கு என்ன சார் கொடுத்தீங்க? ஆர்ஐ தாசில்தார் ஒருத்தருக்கும் கொடுக்கல. சரி, அங்க இருக்கிற எம்எல்ஏ பேர் உதயசூரியன், குழப்பம் இருக்க வேண்டாம். அந்த உதயசூரியன் அங்க இருக்கிற ஆஸ்பத்திரியில இருக்கிற டீலை கூட்டிட்டு வந்து சேர போட்டு உட்கார்ந்து மசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி அந்த நாலு பேர் செத்தது கள்ளச்சாராயத்துல இல்லை. அப்புறம் வாந்தி, வைத்தால, வேதி, கால்ரா, மஞ்சகாமலை எக்ஸ்ட்ரா. ஓ இளவுக்கு வந்தவனெல்லாம் பார்த்துட்டு இதனால சாகுலின்னு அந்த நாலு வீட்டுக்கு வந்த புக்கத்துக்காரன் எல்லாம் குடிச்சிருந்தா அந்த ஐம்பத்தாறு பேர். அவன் முதல்ல ஒழுக்கமா கள்ளச்சாராயம் குடிச்சா செத்துருந்தாங்க, எவனுமே செத்துருக்க மாட்டாங்க. இந்த எம்எல்ஏ இந்த எம்எல்ஏ நோக்கம் பாருங்க, இந்த போலீஸ் மட்டும் சஸ்பெண்ட். மார்க்கி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஐநூறு ஏக்கர்ல பட்டா போட்டு கொடுத்துருக்காருங்க. மணிகாரு, தாசில்தாரு, வியோ, அவங்க எப்படி நடவடிக்கை எடுக்கிறது? இழுச்சுவாய இந்த காவல்துறை தானா? குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனா பத்தாயிரம் ரூபாய்ன்னு ஃபைன் போட்டு வந்தால குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறாங்க. அட இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தா இந்த திராவிட மாடல் அரசு தான் காரணம். வித்தியாசமான ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க. மது ஆலையில, அதாவது டாஸ்மாக்ல வருமானம் குறையுது, இதுக்கு ஒரு விசாரணை வேணும். ஆனா மாநகட்டவங்களே குடிக்காட்டி நல்லதான ஊருக்கு விட்டா பார்த்தா இவங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் குடிக்க வேணும் திட்டம் போடுவாங்களே இருக்குது. அப்ப உடனே யோசனை பண்ணாங்க, கூப்பிட்டாங்க, கூறா கண்ணுக்குட்டி கோவிந்தா கூப்பிடு அப்படின்னா எங்கடா வீடு? கோர்ட்டு பக்கத்துலயே. காய்ச்சினான்னு விட்டாங்க. காய்ச்சினாரு, டெக்னிக்கல் ஃபால்ட்.
Just technical fault, methanol over, just sixty பேர் அவுட். I am sorry. ஏன்னா வழக்கமா சினிமால வரவங்க கள்ளச்சாராயம் காய்ச்சும் போது ஒரு காட்டுக்குள்ள உட்காந்து நல்லா குண்டா இருப்பாங்க. அப்படியே ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சு ஆ சூப்பர் வெய்யா அப்படிமா. ஏன்னா இந்த மாதிரி நீ சாகல? சாரி, எனக்கு இருபத்தெட்டு வருஷமா காய்ச்சற, ஒரு சொட்டு குடிக்க மாட்டேன். உன்னை யார விட்டு வச்சிருக்கா? இந்த அரசாங்கம் தான் அவனை தூக்கி உள்ள போட்டாங்க. இது சந்தேகம் வருதா இல்லையா? டாஸ்மாக்ல வருமானம் அதிகம் கண்ணுக்குட்டி கோயில கூப்பிட்டு காய்ச்ச சொல்றாங்க. அவன் வேற எங்கேயும் இல்ல, அந்த கோர்ட்டு பக்கத்துல தான் இருக்கிறாங்க. விசாரிச்சு பாருங்க, அப்படிதான் பேப்பர்ல எல்லாம் போட்டுருக்காங்க. இந்த அரசாங்கம் பயங்கரமானது. கோயிலுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த விபத்துல செத்தானா ஒரு லட்சம், போருக்கு போய் செத்தானா ஒரு லட்சம், குளத்துல விழுந்து செத்தா ஒரு லட்சம், ஆனா குடிச்சிட்டு செத்தா மட்டும் பத்து லட்சங்க. பயங்கரமான அரசாங்கம் தாராளமா அள்ளி கொடுக்குது. இப்ப ஐபி இப்ப வந்து உலக கோப்பை நடந்துட்டு இருக்குது அமெரிக்கால, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஃபைனல் கண்டிப்பா இந்தியா தான் ஜெயிக்க. ஆனா அந்த அமெரிக்கால பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது, நயகரா நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியில் பாத்தீங்கன்னா ஒரு எழுத்து வச்சிருப்பாங்க, ஆணு. உலகத்திலேயே பெரிய நீர்வீழ்ச்சி நயகரா, உலகத்திலேயே முதலில் தோன்றிய எழுத்து தமிழ் மொழி அப்படின்னு ஆண் வச்சிருப்பாங்க. உடனே இங்க எவன் வந்து இந்த திராவிட மாடல் சொல்லிட்டார், அண்ணே நீங்க ஏதாவது செய்யணுமே. என்னடா எல்லாரும் தமிழை கொண்டாடுறாங்க, அப்ப நம்ம எங்கடா தமிழை வளர்த்துறது? அவன் தமிழை வளர்த்திட்டு இருக்கா, நம்மளுக்கு கெட்ட பேரு, நம்ம எங்கடா தமிழை வளர்த்துறது? ஆனா ஒரு இடத்துல வளர்த்தலனா எங்கடா டாஸ்மாக்ல தமிழை வளர்த்தலாங்கிறான். ஏன்னா அண்ணா நம்ம குடியாரங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் கூட இருக்கிறாங்களா அமைச்சர் முத்துசாமி எல்லாம் போய் சரக்கடியில கிங் லூயிஸ், அதாவது மேன்சன் ஹவுஸ், பேர் வரல சார், இதை நினைச்சுக்காதீங்க, மார்டின், ஜானக்ஷா, அப்படி பூரா இங்கிலீஷ் பேரா சொல்லணும்னா நம்மளுக்கு சொல்ல வர மாட்டேங்குதுன்னா, அதனால நூத்தி நாற்பது ரூபா நூத்தி அறுபது ரூபா சரக்கு கேட்கறாங்கன்னா நீங்க வீரன் ஒரு சரக்கு கொடுங்கண்ணா நல்லா ஓடுங்க அப்படின்னாங்க. உடனே டாஸ்மாக்ல வீரன் அறிமுகம். நம்மளுக்கு வீரன் கொடுங்க வீரன் கொடுங்கன்னு பார்த்தா அது பேர் சப்பின்னு வச்சிருக்கலாம்னு விட்டு போயிட்டாங்க. அது டூப்ளிகேட். அதுலயும் இந்த திராவிட மாடல் ஃபெயிலியர். சரி இதுதான் அப்படி அப்படின்னு பார்த்தா எவன் காப்பி அடிச்சாலும் இவன் காப்பி அடிக்கிறான்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு சூப்பர் திட்டம் கொண்டு வந்தது, அக்னிவீர் திட்டம் அப்படின்னு. அந்த அக்னிவீர் திட்டம் என்ன? யாரா இருந்தாலும் அஞ்சு வருஷம் உழைக்கலாங்க ராணுவத்துல. அஞ்சு வருஷம் உழைச்சிட்டீங்கன்னு வைங்க, தேசப்பற்று உள்ளவன் கடைசி வரைக்கும் தேசப்பற்றா இருப்பான். உங்களுக்கு எப்ப வேணாலும் விருப்ப ஓய்வு, அதுக்கு பேரு அக்னிவீர். உடனே திராவிட மாடல் ஒரு கூட்டம் போட்டுச்சு மந்திரி அமைச்சர்களை வச்சு, நமக்கு ஓட்டு போடாதவங்க கூட வீங்கணும் ஏங்கணும் அந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வா அப்படின்னா உடனே ஒரு திட்டம் கொண்டு வந்தான், பாட்டில் பீர். என்னது பாட்டில் பீரா? ஆமாங்க, ரெண்டு ஸ்கீம் பாட்டில் பீர்ல. குடிச்சு பாட்டில் கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா, குடிச்சு பாடி கொடுத்தீங்கன்னா பத்து லட்சம். அடங்கக்கவழி, இவங்க என்னன்னா திருந்தவே மாட்டாங்க. ஆக போல எங்க வந்தாலும் அந்த சொம்புல நிக்கிற மாதிரி இந்த சாராயத்திலேயே நின்று இருக்காங்க, இந்த சாராயத்திலேயே வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எப்படி இந்த லட்சண கூந்தல்ல இந்த மூன்று ஆண்டு கால சாதனையை பொதுமக்களிடம் கேட்ட போது அப்படின்ட்டு ஒரு பெண்மணி கூப்பிடுறாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, சின்ன வயசு பசங்களுக்கு கஞ்சா இருக்குது, வாலிப பசங்களுக்கு டாஸ்மாக் இருக்குது, பெரியவங்களுக்கு கள்ளச்சாராயம் இருக்குது, செத்து போனா பத்து லட்சம் இருக்குது, இதுக்கு மேல இந்த ஆட்சியில் என்ன வேணும் அப்படின்னு. என்ன கை தட்டவே மாட்டேங்கிறீங்க, எவ்வளவு நேரம் எழுதுங்க நான். அப்புறம் பார்த்தா இன்னொரு வீட்டுல பாக்குறாங்க, அடுத்து போன் போகுது, கல்யாண வீடு. பையன் என்ன பண்ணாங்க, பையன் வேலை வெட்டிக்கு ஒரு மயிருக்கு போக மாட்டாங்க, அப்புறம் நல்ல மூக்கு மூட்டை குடிப்பானுங்க. வேற என்ன வேணும், செத்து போனா பத்து லட்சம் கையில, இதுக்கு மேல என்ன வேணும், திராவிட மாடல் பாருங்க. அருமையானது இருக்கு. இன்னொருத்தன் சொல்றான், பெண்கள் எல்லாம் இருக்காங்க, சொல்றது வேற எது இருக்கு. கள்ளக்கா கள்ளக்கா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கே பத்து லட்சம்னா கள்ளக்காதல் பண்ணி செத்தவனுக்கு எத்தனை லட்சம் கொடுப்பானுங்களோ? அது தனியா தான் இன்னொரு அறிவிப்பு வரும்போது தான் தெரியும். வேற என்ன பண்றது? இன்னொரு வீடு போன் பண்றான், ஏன் வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்குது, நீ கள்ளக்குறிச்சி வரைக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா நம்ம கடன் எல்லாம் அடைஞ்சிருவோம். ஆனா கிறுக்கு போய் உள்ள கள்ளக்குறிச்சி கூட எங்க வர்றது, அப்படியே போக வேண்டியதுதானே. இப்படி போயிட்டு இருக்குது இந்த திராவிட மாடல் அரசு. இவங்க ஒரு நீர் நீர் தேர்வு வந்ததுன்னா ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க, உடனே ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து நீர் தேர்வு வேண்டாம், நீட் தேர்வு வேண்டாம். அதுலயே அந்த பத்து பேர் வந்துருவாங்க. இந்த தமிழ் படத்துல பாத்தீங்கன்னா லஞ்சம் வாங்கினா பெத்த பையனையும் கொல்லுவான், நிஜத்துல எல்லாத்தையும் லஞ்சம் வாங்கிட்டு சுத்துவான். அந்த கமல்ஹாசனை காணும். இந்த அரசாங்கம் யார வந்து இரும்பு கடம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவாங்க பாக்குற. யார இந்த ரோட்ல கிரீஸ் வச்சு பார்த்தவன், பஞ்சு முட்டாய் வித்தவன், யூடியூப் சேனலு, டிடிபி வாச, அப்புறம் நம்ம ஒருத்த உள்ள போனாங்க சவுக்கு சங்கர், அப்புறம் அந்த அப்பாவி இந்து முன்னணிக்காரர். அது இந்துல முடியாததோ, இது பாண்டிச்சேரி போலீஸ். நாங்க விவரங்க, நீ பாண்டிச்சேரி போலீஸ்வே இந்த மெத்தனால் கொண்டு போய் கடத்தினு மாத்த பார்த்தாங்க. பாண்டிச்சேரி போலீஸ் விவரமா இருந்தே உசார் உசாருன்றாங்க. அதெல்லாம் பாத்துக்க ஒருத்தர் இல்ல. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி. வணக்கம்.